Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எதை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, எவ்வளோதான் வீட்டில் வந்து பணம் காசு சேமித்து வைத்தாலும் சரி, வீட்டில் வந்து விரயங்கள் அதிகமாக வருது, வீட்டில் பணம் காசே தங்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு நான் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு பரிகார முறையை தான் சொல்ல போகிறேன். இந்த பரிகார முறைக்கு தேவையான பொருள் பார்த்தோன்னா எட்டு பொருட்கள் இதற்கு தேவையான பொருட்கள். இந்த எட்டு பொருளையுமே வந்து நீங்கள் ஒரே கடையில் வாங்கிக்கலாம். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் இந்த எட்டு பொருட்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நாள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்று வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாளன்று இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். சரி, இந்த பொருட்கள்லாம் இப்போ எப்போ வாங்கணும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். ஸோ இந்த பொருட்களையும் வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில அல்லது பௌர்ணமி நாளன்று தான் வாங்கணும். ஸோ பரிகாரமுமே இந்த ரெண்டு நாட்களில் தான் நீங்கள் ஏதாவது ஒரு நாள் செலக்ட் பண்ணி செய்யணும். ஸோ இப்போ வந்து அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா குண்டு மஞ்சள். இரண்டாவது பொருள் வந்து கஸ்தூரி மஞ்சள். மூன்றாவதாக ஜாதிபத்ரி. நான்காவதாக ஜவ்வாது. ஐந்தாவது பொருள் என்னன்னு பார்த்தோன்னா வெட்டிவேர். ஆறாவது பொருள் வந்து அகில் கட்டை. ஏழாவது பொருள் வந்து திரவிய பட்டை. எட்டாவதாக கொரோசனை பொடி. ஸோ இந்த எட்டு பொருட்களையும் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க. நான் சொன்ன அந்த ரெண்டு கிழமைகளில் வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும்னா வந்து தினமும் விளக்கேற்ற பழக்கம் வந்து கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். ஸோ பூஜை அறையிலேயே தினமும் வந்து விளக்கேற்ற வேண்டும். அப்போதான் நம்மளுடைய வீட்டில் வந்து என்றைக்குமே வந்து தெய்வீக சக்தி, ஒரு தெய்வீக ஆற்றலானது கலந்து இருக்கும். சரி, இப்போ இந்த எட்டு பொருட்களையும் வாங்கியாச்சு. அடுத்து வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த எட்டு பொருட்களையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னா, மாதம் ஒரு டைம் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதில் எல்லா பொருட் எல்லா ஒவ்வொரு எட்டு பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வச்சு முடிஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லி விளக்கேற்றும் போது ஊதுபத்தி சுவாமிக்கு காட்டுற பழக்கம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. ஸோ அந்த ஊதுபத்தியை மட்டும் அந்த முடிச்சு போட்டு அந்த மஞ்சள் துணிக்கு காமிக்கணும். எட்டு பொருட்கள் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வச்சுருந்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த பொருட்களுக்கு தான் நீங்கள் அந்த ஊதுபத்தியை காமிக்கணும். அந்த முடிச்ச அவிழ்த்தெல்லாம் காமிக்கக்கூடாது, முடிச்சு போட்டபடியே இருக்கணும்.
இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, அந்த மஞ்சள் துணி போட்ட முடிஞ்சு வச்சதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் காசு எங்கே வச்சுருக்கீங்களோ, பீரோவில் வச்சுருக்கீங்க அல்லது மரப்பெட்டியில் வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல போய் இந்த மண் முடிஞ்ச மஞ்சள் துணியை கொண்டு போய் வச்சுருங்க. இந்த மாதிரி டெய்லி செய்யணும். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஊதுபத்தி எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருங்க அப்படியே இந்த மஞ்சள் துணிக்கும். ஸோ இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுடைய வீட்டில் பார்த்தோன்னா அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே வரும். ஆனால் கண்ணுக்கு தெரியாது, உங்களுக்கு அதிகரிச்சுட்டே வரும், உங்களால் உணர முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுடைய வீட்டில் வந்து தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறது கட்டுப்படும். ஸோ இதுதான் வந்து அதாவது பணம் வந்து தேவையில்லாமல் விரயம் ஆகாமல் தடுக்கிறதுக்கு உண்டான பரிகாரமும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் எவ்வளோ பணம் சேர்த்தாலும் டக்குன்னு ஏதாவது ஒரு செலவு வந்துடுது, வீட்டில் பணமே வைக்க பயமாக இருக்குது, இந்த மாதிரி மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் காத்துட்ருக்கு. சரி, இப்போது இந்த பொருட்கள்லாம் வச்சு தினைக்கும் பூஜை செய்கிறோம், இந்த பொருட்களை மாற்றவே தேவையில்லையா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ இந்த பொருட்களை கட்டாயம் மாற்றணும். எப்போனா இந்த பொருட்கள் ஒவ்வொன்றுக்குமே அதற்கு உண்டான வாசனை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த பொருட்களில் வாசனை இருக்கிற வரைக்கும் நீங்கள் பூஜை அப்படிங்கிறது செய்யலாம். வாசனை போயிடுச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போய் நதி நீர்நிலைகளில் வந்து இந்த பொருட்களை விட்டுட்டு மறுபடியும் வந்து புதுசாக வாங்கி தான் நீங்கள் ஸ்டார்ட் செய்யணும். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஏதாவது ஒரு கிழமையில ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிங்கனாலும் ஒன்று வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமியை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் பணம் விஷயத்தில் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.